நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் காண்பரி அலரி. இந்த பாடலை பாடியவர் ஔவையார். பாடப்பட்டோன் அதியமான் நெடுமான் அஞ்சி. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். பாடான்னா ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை இயன் மொழி. இயன் மொழினா அரசனின் இயல்பை கூறும் துறைதான் இயன்மொழி. பாடலின் பின்னணி. அதியமானின் அரண்மனையை அவனிடம் அன்புடையவர்கள் அணுக முடியுமே தவிர அவனுடைய பகைவர்கள் கனவிலும் நெருங்க முடியாது. ஒரு நாள் இரவு நான் அதியமானின் மனை முற்றத்தில் நின்று தடாரி பறையை கொட்டி அதியமானின் புகழை பாடினேன். அதை கண்ட அதியமான் என்னுடைய அழுக்கேறிய உடையை களைந்து புத்தாடை உடுப்பித்து கள்ளும் சோறும் அளித்தான். அது மட்டும் இல்லை, என்னுடைய சுற்றத்தாருக்கு நெல்லும் பொன்னும் கொடுத்தான். என்னுடைய வறுமையை, என்னுடைய சுற்றத்தாரின் வறுமையை போக்கினான். சிலர் தங்கள் வறுமையை போக்குவதற்கு வானம் மழை பெய்யவில்லை என்று வருந்துகிறார்கள். அவர்கள் அதியமானை பற்றி அறியாதவர்கள் அல்லது அவனை பற்றி அறிந்திருந்தும் அவனை காணாதவர்கள் என்று அதியமானின் கொடைத்தன்மையை பொருணன் ஒருவன் உணர்ந்து அவனுடைய அந்த கொடைத்தன்மையை புகழ்ந்து மற்றவர்கள் அவனுடைய அந்த கொடைத்தன்மையை அறியாமல் இருக்கிறார்களே என்று பாடுவதாக அதியமானை புகழ்வது போல ஔவையார் இந்த பாடலை இயற்றியுள்ளார். பாடல்: அறவை நெஞ்சத்து ஆயர் வளரும் மறவை நெஞ்சத்து தாய் இலாளர் அரும்பலர் செருந்தி நெடுங்கான் மலர்கமழ் விளவணி வியன்கலம் அன்ன முற்றத்து ஆர்வலர் குறுகின் அல்லது காவலர் கனவிலும் குறுகாக் கடியுடை வியன்நகர் மலைக் கணத்து அன்ன மாடம் சிலம்ப வென் அரிக்குரல் தடாரி இரிய ஒற்றிப் பாடி நின்ற பன்னாள் அன்றியும் சென்ற ஞான்றைச் சென்றுபடர் இரவின் வந்ததற் கொண்டு நெடுங்கடை நின்ற புன்தலைப் பொருநன் அளியன் தான் எனத் தன் உளை குறுகல் வேண்டி என் அரை முதுநீர்ப் பாசி அன்ன உடை களைந்து திருமலர் அன்ன புதுமடிக் கொளி மகிழ் தரல் மரபின் மட்டே அன்றியும் அமிழ்தன மரபின் ஊன்துவை அடிசில் வெள்ளி வெண்கலத்து ஊட்டல் அன்றி முன்னோர் பொதியில் சேர்ந்த மின்னடை இரும்பேர் ஒக்கல் பெரும் புலம்பு அகற்ற அகடு நனை வேங்கை வீக்கண் டன்ன பகடு தரு செந்நெல் போரொடு நல்கிக் கொண்டி பெறுக என்றோனே உண் துறை மலை அலர் அணியும் தலைநீர் நாடன் கண்டாட் கொண்டுமனை திருந்தடி வாழ்த்தி. வான் அரியல வென் பாடு பசி போக்கல் அண்ணல் யானை வேந்தன் உண்மையோ அரியலர் காண்பரி அலரே. பாடலின் விளக்கம். அதியமானினுடைய அரண்மனை எப்படி இருந்ததுன்னா, மலர்ந்த செருந்தி முதலிய மரங்கள் அடர்ந்த பெரிய காட்டில் அறம் புரியும் மனப்பான்மையுடைய இடையர்களும் வீரம் மிகுந்த சிறு குடியினரும் கூடி எடுக்கும் மணம் கமழும் விழாக்களினால் அழகுறும் மன்றத்தை போல அதியமானினுடைய பெரிய அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனை பகைவர்களால் கனவில் கூட நெருங்க முடியாத அளவுக்கு காவலுடையதாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லை, அந்த அரண்மனையை அணுகணும் அப்படின்னா அன்புடையவர்களால் மட்டுமே அது சாத்தியம். அந்த அரண்மனையின் முற்றம் அன்புடையவர்கள் மட்டுமே அணுகக்கூடியதாகவும் பகைவர்களால் கனவில் கூட நெருங்க முடியாத அளவுக்கு காவலுடையதாகவும் இருந்தது. அந்த அரண்மனையின் முற்றத்தை அடைந்து மலைகளின் கூட்டம் போன்ற மாடங்களில் எதிரொலி உண்டாகுமாறு தடாரி பறையை அறைந்து அவனுடைய புகழை பாடினேன். நான் சென்ற முதல் நாள் இரவு பொழுதிலேயே நான் வந்ததைக் கண்ட அதியமான் தன்னுடைய அரண்மனையின் நெடிய வாயிலில் நின்று பாடுபவன் இரங்கத்தக்கவன் என்று எண்ணினான். நான் அவனை அணுகுவதை பார்த்து என்னுடைய இடுப்பில் பழமையான பாசி போல் அழுக்கு படிந்திருந்த கந்தை துணியை அகற்றி என்னுடைய தோற்றத்தை பார்த்து என்னுடைய கந்தை துணியை அகற்றி அழகிய மலர் போன்ற புத்தாடையை கொடுத்து அணியச் செய்தான். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி அளிக்கும் கள்ளையும் அமிழ்து போன்ற சுவையுடைய ஊன் துவையல் கலந்த சோறும் வெள்ளி கலத்தில் கொடுத்து உண்ணச் செய்தான். எனக்கு உண்ண உணவும் உடுத்த துணியும் தந்தான். அது மட்டும் இல்லை, ஊரின் முன்னிடமாகிய மன்றத்தில் தங்கியிருந்த என்னுடைய சுற்றத்தார் என்னை பிரிந்ததால் அடைந்த தனிமை துயரத்தை நீக்க எருதுகளை கொண்டு விளைவித்த தேனால் நனைந்த வேங்கை பூவை போன்ற நிறமுடைய செந்நெல்லை போரோடு அளித்து இதனை கொள்க, பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அதியமான் வழங்கினான். அதியமான் எப்படிப்பட்டவன்னா, மலையில் பூத்த மலர்களை கொண்டு வந்து நீர்த்துறைகளில் சேர்க்கும் நீர்வளம் பொருந்திய நாட்டுக்கு உரியவன் அதியமான்.
அத்தகைய அதியமான் இரவலர்களை கண்டால் அவர்களை தன்னுடைய மனைக்கு அழைத்துச் சென்று வேண்டியதை வழங்குவான். அப்படிப்பட்ட கொடைத்தன்மை மிக்க அதியமானை அறியாதவரும் அப்படி அதியமானை அறிந்தும் அவனை காணாதவரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்கள் பசித்துயரை அறிந்து அதனை போக்குவதற்கு, அந்த பசித்துயரை போக்குவதற்காக மழை கூட பெய்யவில்லை என்று சிலர் வந்து சொல்லுவாங்க. அவர்கள் வந்து அறியாமையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அதியமானை பற்றி எதுவும் தெரியவில்லை என்று பொருணன் ஒருவன் பாடுவதாக ஔவையார் இந்த பாடலை இயற்றியுள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன்.